சென்று வருவோமா வர்க்கலாவுக்கு? அதாவது பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் கன்னியாகுமரிக்கு அருகில் அமைந்துள்ளது தான் இந்த வர்க்கலா அப்படின்ற கேரள மாநிலம். திருவனந்தபுரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலையும் கொல்லத்தில் இருந்து முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைந்திருக்கிறது இந்த அழகிய கடற்கரை நகரம். வட இந்தியாவிற்கு வந்து கோவா என்றால் தென்னிந்தியாவிற்கு வந்து வர்க்கலா என்ற பெருமையோடு வந்து மலையாள சேட்டன்கள் மார்த்தடி செல்லும் அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை அழகை கொண்டது இந்த வர்க்கலா. குறிப்பாக அங்குள்ள கடற்கரை நம்மளுடைய மனதை வந்து மகிழ்விக்கும்னே சொல்லலாம். வரலாற்று சிறப்புகளை வந்து அதிகமாக கொண்டுள்ள இந்த வர்க்கலாவை தான் சுற்றி பார்க்க ஒரு நாள் போதாதுன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து புத்துணர்ச்சி ஊட்டும் பல இடங்களும் வந்து இருக்கிறதா. நீண்ட அழகிய கடற்கரையை கொண்டு உள்ள இந்த கேரள மண்ணில் உள்ள இந்த பெஸ்ட் கடற்கரைன்னு சொன்னாலே அது வந்து வர்க்கலாவை தான் சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அரபிக்கடலின் வாசம் மூக்கை வந்து தொலைக்கும், மலையாள மண்ணில் வந்து பாச மாலையை வந்து மயக்கும்னு சொல்கிற ஒரு இடம்தான் இந்த வர்க்கலா. மிக மிக தூய்மையான தெளிவான கடல் நீரை கொண்டுள்ள வந்து இந்த வர்க்கலாவில் மாலை நேரம் சூரியன் மறையும் காட்சி மிகவும் அழகாக இருக்குமாம். இங்கே பார்த்தீங்கன்னா மலையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய கடற்கரை மண்ணில் வந்து படுத்து கொண்டே வந்து சன்பாத்து வந்து எடுக்கலாம்னு சொல்லப்படுகிறது. ஏராளமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வர்க்கலாவில் வந்து சன்பாத் எடுப்பதற்காகவே வந்து வருகை தாராங்களாம். மேலும் பார்த்தீங்கன்னா இங்கு பாபநாசம் கடற்கரை, பிளாக் பீச், ஓடையம் கடற்கரை, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கப்பிள் பீச் என நான்கு கடற்கரைகள் வந்து இருக்கிறதாம். அதே போல் வந்து வர்க்கலாவில் உள்ள லைட் ஹவுஸின் மீது வந்து ஏறி நின்று பனை மரங்களின் அழகையும் அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களின் வாழ்க்கையை வந்து பறவையின் பார்வையில் வந்து ரசிக்கலாம்னு சொல்லப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா மாலை மூன்று மணி முதல் வந்து ஐந்து மணி வரை மட்டும்தான் இந்த வர்க்கலா கடற்கரை வந்து திறந்திருக்குமாம். கோவை போன்ற வர்க்கலாவிலும் வந்து ஹிப்பி கலாச்சாரம் இருக்கிறது. அங்கு வந்து ஜாலியாக ஷாப்பிங் செய்து வகை வகையான கிப்பி பொருட்களையும் வந்து வாங்கலாமா, வாங்காவிட்டாலும் வந்து வேடிக்கை கூட பார்க்கலாம்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வர்க்கலாவில் இருந்த பேருந்துல வந்து திருவானந்தபுரத்திற்கு நம்மளால் வந்து செல்ல முடியும். பேருந்து ரயில் வசதிகளும் வந்து இங்கே காணப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வர்க்கலாவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.